சமூக நீதியை காப்பதாக சொல்லி கதைவிட்டுக் கொண்டிருக்கும் திமுக விடுதலை சிறுத்தைகள் கேட்ட பொது தொகுதியை கூட ஒதுக்காமல் தங்களின் ஜாதிய தீண்டாமையை மீண்டும் நிரூபித்து இருக்கிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைவர் கருணாநிதியிடம் பொது தொகுதி கேட்கப்பட்டதாகவும் அதற்கு நீங்களெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீர்கள் என கருணாநிதி விசிகாவுக்கு பதிலளித்ததாகவும் அக்கட்சியின் முக்கிய நிர்வாகியான வன்னியரசு ஊடகம் ஒன்றில் பேசியிருந்தார். அது தற்போது மீண்டும் நடந்திருக்கிறது. திமுக கூட்டணியில் தங்களுக்கு போட்டியிட மூன்று தனி தொகுதிகளும் ஒரு பொது தொகுதியும் ஒதுக்கீடு செய்ய விசிக தலைவர் திருமாவளவன் கோரிக்கை வைத்த நிலையில் உங்களுக்கெல்லாம் பொது தொகுதி எதற்கு என்று கேள்வி கேட்கிற வகையில் மீண்டும் கடந்த முறை போட்டியிட்ட விழுப்புரம் தனி தொகுதி மற்றும் சிதம்பரம் தனி தொகுதிகளை அக்கட்சிக்கு திமுக ஒதுக்கியிருக்கிறது. மேடைக்கு மேடை சமூக நீதியை காக்கிற அரசு திமுக, சமூக நீதியை காக்கும் கட்சி திமுக, ஜாதிய வேறுபாடுகளை ஒழிக்கும் கட்சி திமுக என்று பேசி வரும் திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் ஒரு குறிப்பிட்ட ஜாதியின் ஏற்றத்திற்காக தொடங்கப்பட்ட கட்சியின் வளர்ச்சி பொது தொகுதியில் இருந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார் என்று இன்றைக்கு விசிகாவுக்கு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதன் மூலம் உறுதியாகி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு சிதம்பரம் தனி தொகுதியில் பாமக சார்பில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு வென்ற தலித் எழில்மலை அப்போதைய மத்திய பாஜக அரசின் அமைச்சரவையில் சுகாதாரத்துறை இணை அமைச்சராக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு அவர் பாமகவில் இருந்து விலகி அதிமுகவில் இணைந்த நிலையில் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இரண்டாயிரமாம் ஆண்டு பாஜக எம்பி ப ரங்கராஜன் குமாரமங்கலம் காலமாக அத்தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்றில் திருச்சி பொது தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் களமிறக்கப்பட்ட தலித் எழில்மலை மூன்று புள்ளி நாற்பத்தி மூன்று லட்சம் வாக்குகளை பெற்று தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளரை விட பதினேழாயிரத்தி நானூற்றி பதிமூன்று வாக்குகள் கூடுதலாக பெற்று மக்களவைக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர். யாருமே எதிர்பார்க்காத வகையில் ஒரு தலித் தலைவருக்கு பொது தொகுதி ஒதுக்கி அவரை வெற்றி பெற வைத்தது அதிமுக. அதிமுக தொடர்ந்து சமூக நீதியை பாதுகாத்துக் கொண்டே தான் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பிற்படுத்தப்பட்டோருக்கான இட ஒதுக்கீட்டை முப்பத்தி ஒன்று சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தி தமிழக இடஒதுக்கீட்டை அறுபத்தி எட்டு சதவீதம் என்கிற அளவுக்கு மாற்றி காட்டியவர் அப்போதைய முதல்வர் எம்ஜிஆர். உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி பட்டியல் மற்றும் பழங்குடியினரை தனித்தனியாக பிரித்து தலா ஒரு சதவீதத்தை திமுக அரசு அளித்திருந்தாலும் அதை சரியாக பாதுகாக்காத காரணத்தால் உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டில் தமிழக அரசின் இடஒதுக்கீட்டையே ரத்து செய்தது. அதைத் தொடர்ந்து இடஒதுக்கீட்டை ஐம்பது சதவீதத்திற்குள் கொண்டு வர உச்சநீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டி உயர்நீதிமன்றமும் உத்தரவிட்டது. இதையடுத்து சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் நிறைவேற்றி இடஒதுக்கீட்டை அறுபத்தி ஒன்பது சதவீதமாக உயர்த்தி அதற்கு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்று அதை ஒன்பதாவது அட்டவணையில் இணைத்தார் அப்போதைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா. இதனால்தான் சமூக நீதி காத்த வீராங்கனை என்கிற பட்டமே செல்வி ஜெயலலிதாவுக்கு அளிக்கப்பட்டது. சமூக நீதியை நிலைநாட்டிடவும் சமூக வேறுபாடுகளை களைத்து அனைவரும் ஒன்றே என்கிற பேரறிஞர் அண்ணாவின் கோட்பாடுகளை கடைபிடிக்கவும் அதிமுகவால் மட்டுமே முடியும். தற்போது திமுக கூட்டணியில் விசிகவுக்கு பொது தொகுதி ஒதுக்கப்படாதது திமுகவின் ஜாதிய தீண்டாமையின் இன்னொரு உருவம் என்றே சொல்ல வேண்டும். குறிப்பிட்ட ஜாதியினர் யாரும் உயர்ந்துவிடக் கூடாது, குறிப்பிட்ட ஜாதியின் ஏற்றத்திற்காக பாடுபடும் கட்சிகள் தங்களை மீறி வளர்ந்துவிடக் கூடாது என்கிற எண்ணம் மட்டும்தான் திமுகவின் பிரதான கொள்கைகளாக அப்போது முதல் இப்போது வரை இருந்து கொண்டிருக்கிறது.